All in Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் வந்து டிஃபென்ஸ் ஜியோபாலிட்டிக்ஸ் சம்மந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நாம் வந்து ஷார்ட்ஸாகவும் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ஃபுல் லென்த்தான வீடியோஸாகவுமே நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் அது எங்களுக்கு பெரிய ஹெல்ப்பாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். இப்போ ஷார்ட்ஸ் 3 மினிட்ஸாக மாறி இருக்கக்கூடிய நிலமையில டிஃபென்ஸ் ஜியோபாலிட்டிக்ஸ் சம்மந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நம்ம ஷார்ட்ஸாக தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதையும் போய் பாருங்கள், எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்தியாவுக்கு வந்து வெளியிலேருந்து எதிர்ப்பாக செயல்படக்கூடிய நாடாக வந்து முன்ன வந்து அமெரிக்கா ஒரு முக்கியமான நாடாக இருந்துட்டு இருந்தாங்கங்க. அதாவது 2000 ஆண்டுக்கு முன்னாடிலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய F-16 ரக போர் விமானம், மிசைல்ஸ் மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் கையில் வச்சுக்கிட்டு பாகிஸ்தான் நாங்கள் வந்து ஒரு பலமான நாடுன்னு இந்தியா கிட்ட காட்டிட்டு இருந்தாங்க. மேலும் வந்து காஷ்மீரை மையமாக வச்சுக்கிட்டு இந்தியாவோட வந்து ஏறத்தாழ 4 தடவை வந்து போர் நடத்தியிருக்காங்க. இவங்களுக்கு அடுத்தபடியாக இந்தியாவுக்கு எதிராக செயல்படணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக பாகிஸ்தானோட வந்து நெருங்கி நட்பு நாடாக இருந்துட்டு இருக்கக்கூடிய சீனாவை பார்த்துக்கிட்டோன்னா அவங்க வந்து அருணாச்சல பிரதேசம், லடாக், அதுக்கப்புறம் வந்து இன்னும் சில மாநிலங்களில் இருக்கக்கூடிய பார்டர்ஸை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிங்க வந்து எங்களுக்கு சொந்தம்னு உரிமை கொண்டாடிட்டு இந்தியாவோட வந்து நேரடியாக போர்லாம் நடத்தியிருக்காங்க. இப்படி வந்து பாகிஸ்தான், சீனான்னு இந்த ரெண்டு நாடுங்களும் வந்து கடந்த 70 வருஷமாவே இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய விஷயங்களையும் இந்தியாவோட நேரடியாக போர் நடத்தக்கூடிய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினாலே வந்து இந்தியா தன்னுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸாக இருக்கக்கூடிய முப்படைகள்லேயே வந்து நிறைய டெவலப்மெண்ட்ஸை தொடர்ச்சியாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு நியூக்ளியர் பவர்டு கண்ட்ரியாகவும் இருக்கக்கூடிய இந்தியா வந்து இது மட்டும் இல்லாமல் நியூக்ளியர் ட்ரைடாகவும் இருந்துட்டு இருக்காங்க. இந்தியா நினைச்சாங்கன்னா வந்து முப்படைகள்லேருந்துமே வந்து எதிரி நாடுங்க மேலே நியூக்ளியர் அட்டாக் பண்ண முடியுங்க. இந்த மாதிரி இந்தியா தன்னுடைய ராணுவ பலத்தை வந்து தொடர்ச்சியாக பெருக்கிக்கிட்டே போனாலுமே கூட இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய பாகிஸ்தான், சீனான்னு இந்த ரெண்டு நாடுங்களுமே வந்து இந்தியாவுக்கு எதிரான பல ஸ்ட்ராட்டஜிஸ்ங்களை தொடர்ச்சியாக கையில் எடுத்து பண்ணிட்டே வந்துட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்த வரிசையில் மூணாவது ஒரு கூட்டாளியாக வந்து வங்கதேசம் வந்து சேர்ந்திருக்காங்க. வங்கதேசத்தில் இந்தியா ஃபர்ஸ்ட் அப்படின்ற பாலிசியை வச்சிருந்த ஷேக் ஹசீனா எப்போ அந்த நாட்டோடைய பதவியிலேருந்து போயிட்டு முகமது யூனிஸ் தலைமையிலான அரசாங்கம் வந்து அங்கே இடைக்கால அரசாங்கமாக பொறுப்புக்கு வந்தாங்களோ அந்த நிமிஷத்துல இருந்தே வங்கதேசம் மூலமா இந்தியாவுக்கு புதுசா ஒரு தலைவலின்றது பிறந்துடுச்சுங்க. பாகிஸ்தானும் சீனாவும் இந்தியாவுக்கு எதிராக எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு அப்படியே வந்து தலையாட்டிக்கிட்டு கேட்கக்கூடிய ஒரு பொம்மையான அரசாங்கமாக தாங்க இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய இடைக்கால அரசாங்கமான முகமது யூனிஸ் அரசாங்கம் வந்து தொடர்ச்சியாக செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட்ன்ற பாலிசியோட செயல்பட்டு இருக்கக்கூடிய இப்போதைய வங்கதேச அரசாங்கம் வந்து பாகிஸ்தான் கிட்ட இருந்தும் சீனா கிட்ட இருந்தும் தொடர்ச்சியாக புது புது ஆயுதங்களை வந்து வாங்குறதுக்காக ஒப்பந்தம் போட்டு வச்சிருக்காங்க. குறிப்பா பாகிஸ்தான் பேச்சு கேட்டு துருக்கி கிட்ட இருந்து பைராக்டர்ன்ற அட்டாக் ட்ரோன்ஸை வந்து வாங்கி இந்தியாவுடைய பார்டர்ல வச்சு பறக்க விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு பதிலடியா இந்தியா வந்து வங்கதேச பார்டர்ல வந்து பெரிய அளவில் ஆன்டி ட்ரோன் சிஸ்டத்தை வந்து டிப்ளாய் பண்ணாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் பெரிய அளவில் முரண்பாடாகவும் பிரச்சனையாகவும் போயிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில வங்கதேச நாடு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தன்னுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸா இருக்கக்கூடிய முப்படைகளையும் ஒருங்கிணைச்சு வந்து பெரிய அளவில் போர் பயிற்சிகளை வந்து பண்ணிட்டு வரதா தகவல் வந்திருக்குதுங்க. யூனியஸ் அரசாங்கம் திடீர்னு வங்கதேச ராணுவத்தை வச்சு பெரிய அளவில் போர் பயிற்சிகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்களே, அது மூலமா இந்தியாவுக்கு எதிராக போர் தொடுக்கணுன்றதுக்காக இவங்க இப்படி பண்றாங்களான்றத பத்தியும், மேலும் வந்து அரகன் கிளர்ச்சி படை மூலமா வங்கதேசத்துல பெரிய போர் நடக்கிறதா எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்களே, அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம allintamizh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பர்சனலாக எங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ண நினச்சிங்கன்னா சூப்பர் thanks மூலமாகவோ QR code மூலமாகவோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போன 2024 வருஷத்தில் வந்து வங்கதேசத்தில் என்னென்னமோ வந்து நடந்து போச்சுங்க. 2023 அப்போலாம் அமைதியாக இருந்த வங்கதேசம் வந்து 2024 வந்து ஒரு போராட்ட களமாகவும் ஒரு போர் நடக்கிற இடம் மாதிரி மாறி போச்சுங்க. வங்கதேசம் வந்து 2024 ஸ்டார்டிங்கில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடந்து அங்கே புதிய ஒரு அதிபராக வந்து யார் வந்தாங்கன்னா தொடர்ச்சியாக வந்து அந்த நாட்டோடைய பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா மறுபடியும் பதவிக்கு வந்தாங்க. அடுத்த சில மாசத்திலே வந்து அங்கே மாணவர்களுடைய போராட்டம் நடந்து அதில் வந்து எதிர்க்கட்சிங்க தலையிடுறதும் சீனா பாகிஸ்தானுடைய வந்து தலையீடு பெரிய அளவில் இருந்த காரணத்தினால அவங்க கடைசியாக அந்த நாட்டை விட்டு இந்தியாவுக்கு தஞ்சம் அடைகிற அளவுக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டு போச்சுங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் அங்கே வந்து புதிய ஒரு இடைக்கால ஒரு அரசாங்கமாக வந்து முகமது யூனிஸ்ன்ற ஒரு தலைமையில் வந்து ஒரு அரசாங்கம் ஒன்று அமைஞ்சதுங்க. புதுசாக வந்து ஒரு அட்வைசர்ன்ற பேரில் அங்கே நாட்டை வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்கக்கூடிய யூனிஸ் தலைமையிலான அரசாங்கத்துக்கு வந்து அந்த நாட்டை வந்து வளர்ச்சி பாதை கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு வேலையை வந்து முழுசாவே மறந்துட்டு இந்தியாவுக்கு எதிராக என்னென்ன மாதிரியான காரியத்தெல்லாம் டிசைன் டிசைனாக பண்ணலாம் அப்படின்றத மட்டுமே ஸ்கெட்ச் போட்டு தொடர்ச்சியாக பண்ணுறத அவங்களுடைய வாடிக்கையான வேலையை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அவங்களுடைய பொருளாதாரன்றதை அதில் பாதாளத்தை நோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய அதே வேலையில் துருக்கி கிட்ட இருந்து அவங்க வாங்கின ட்ரோனை வந்து இந்தியாவுடைய மாநிலங்களுக்குள்ளார அத்துமீறி பறக்க விட்டதும் இதுக்கு பதிலடியாக இந்தியா வந்து தன்னுடைய BSF படையை வந்து பெரிய அளவில் வங்கதேசத்தோடைய பார்டரில் டிப்ளாய் பண்ண விஷயமும் வந்து நடந்ததுங்க. இப்படி தொடர்ச்சியாக இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் பிரச்சனைங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கக்கூடிய வேலையில் இப்போ வந்து வங்கதேசத்தோடைய அரசாங்கம் அங்கத்திய வந்து முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடிய சிட்டகாங் பகுதியில் அவங்களுடைய முப்படைகளுடைய தளபதிகளை ஒருங்கிணைச்சு அவங்களுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸோடைய முழு பலத்தையும் பெரிய அளவில் காட்டுற விதமாக பிரம்மாண்டமான போர் பயிற்சிகளை வந்து தொடர்ச்சியாக கண்டக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஆர்ட்லரி கன்ஸுங்க, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய டேங்க்ஸுங்க, இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய விமானப்படையில் இருக்கக்கூடிய கொஞ்சம் போர் விமானங்கள்லாம் வச்சுக்கிட்டு பெரிய அளவில் வந்து போர் பயிற்சிகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த போர் பயிற்சி சம்பந்தமாக வங்கதேச ராணுவத்துக்கிட்ட முகமது யூனிஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம நாட்டோட இறையாண்மையை பாதுகாக்கிறதுக்காக நம்மளுடைய முப்படைங்க வந்து எந்த நேரமும் தயார் நிலையில் இருந்துட்டு இருக்கணும். நம்மளுக்கு சுற்றி சுற்றி நிறைய பிரச்சனை ஏற்பட்டுட்டு இருக்குது. எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு எதுவாக நம்மளுடைய ராணுவம் எந்த நிமிஷமும் போருக்கு தயாராக இருந்தால் தான் நம்மளால எல்லா பிரச்சனைகளும் வந்து சரி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அவர் மறைமுகமாக குறிப்பிட்டு சொன்னது இந்தியாவாக இருந்ததுன்னா வங்கதேசம் வந்து மோசமான பல விஷயங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்ட்டு ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்கிறாங்க. இப்படி சிரிப்பு காட்டுற விதமாக வங்கதேசம் வந்து இந்தியாவுக்கு எதிராக போருன்ற ஒரு விஷயத்தை வரலாற்றில் என்னைக்குமே அவங்க நினைச்சு பார்க்கவே கூடாதுங்க. ஏன்னா 1971 வங்கதேச உள்நாட்டு போர் நடந்துட்டு இருந்தப்பயே வெறும் 13 நாளில் 93,000 பாகிஸ்தான் சோல்ஜர்ஸுங்களை சரணடைய வச்சு வங்கதேசன்ற ஒரு புதிய நாட்டையே இந்தியா உருவாக்கி கொடுத்தாங்க.
இன்னைக்கு வந்து உலகத்தில் ஃபோர்த்து பிக்கஸ்ட் ஆர்ம்டு ஃபோர்ஸை வச்சிருக்கக்கூடிய இந்தியா வந்து வங்கதேசத்துக்கு எதிராக தன்னுடைய கடற்படையில் இருக்கக்கூடிய INS Arihant மாதிரியான விமானம் தாங்கி போர்க்கப்பலுங்களையோ மற்ற டெஸ்ட்ராயர் ஷிப்புங்கள் எல்லாத்தையும் பே ஆஃப் பெங்காலில் பயன்படுத்த வேண்டிய அவசியமே இல்லைங்க. மேலும் விமானப்படையை கூட தேவைப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய தரைப்படை மட்டுமே போதும். வங்கதேசத்துடைய டாக்கான்ற தலைநகரத்தை வந்து சில மணி நேரத்தில் வந்து கைப்பற்ற முடியுங்க. வங்கதேசமே வந்து வெறும் 10 மணி நேரத்துக்குள்ளாரே இந்தியாவுடைய தரைப்படையோடைய கட்டுப்பாட்டு கீழே வரத்துக்கு தான் வந்து அதிக வாய்ப்பு இருக்குதுன்றத ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்றாங்க. இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ல வந்து எந்த நேரமும் போரில் ஈடுபடுறதுக்கு 15 லட்சத்துக்கும் அதிகமான சோல்ஜர்ஸ் இருந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா, ரஷ்யா மாதிரியான வல்லரசு நாடுங்களுக்கு இணையா mountain, desert, high altitude region வார்ஃபேர்ல ஈடுபடக்கூடிய லட்சக்கணக்கான வீரர்களை கொண்ட பிரம்மாண்டமான ஒரு ஆர்ம்டு ஃபோர்ஸா இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வந்து இருந்துட்டு இருக்குங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்க போகும்போது வங்கதேச நாடு வந்து திடீர்னு போர் பயிற்சியில் ஈடுபடுறதுக்கு இந்தியா ஒரு காரணமா இல்லைன்னா அவங்க வந்து போர் பயிற்சியில் ஈடுபடுறதுக்கு யார் காரணமா இருப்பாங்க அப்படின்ட்டு எக்ஸ்பர்ட்டுங்க என்ன சொல்றாங்கன்னா, அரகன் கிளர்ச்சி படை வந்து அதுக்கு பெரிய காரணமா இருக்கும், அதுக்கான வாய்ப்புகள் தான் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே வங்கதேசத்துடைய தெக்னாஃப் பகுதியை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய அரகன் கிளர்ச்சி படைன்றது பக்கத்தில் இருக்கக்கூடிய மியான்மர் நாட்டை வந்து தன்னுடைய தலைமையிடமா வச்சு செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. மியான்மர்ல ராணுவ ஆட்சி நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலைமையில அங்க வந்து உள்நாட்டு போர்ல வந்து பெரிய அளவில் ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய அரகன் கிளர்ச்சி படை வந்து வங்கதேசம் மியான்மர் பார்டரை ஒட்டி இருக்கக்கூடிய மியான்மர் நாட்டுக்கு சொந்தமான ராக்கைன்ன்ற பகுதியை முழுசா தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய அரகன் கிளர்ச்சி படை வந்து மியான்மர் நாட்டில இருந்து ராக்கைனை தனியா பிரிச்சு புது நாடாக்கவும் முயற்சி பண்ணிட்டு வரதா வந்து சொல்லப்படுதுங்க. இப்படி மியான்மருடைய ராக்கைன் பகுதியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய அரகன் கிளர்ச்சி படை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேஷுக்கு சொந்தமான செயின்ட் மார்டின் தீவை வந்து கைப்பற்ற பார்க்குறாங்க. அதுக்கான வேலையில் அவங்க தீவிரமாக ஈடுபட்டு வரக்கூடிய காரணத்தினால வங்கதேசத்துக்கு வந்து பெரிய பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்குதுங்க. சரியானபடி ஒரு நிலையான ஆட்சின்றது வங்கதேசத்தில் இப்போதைக்கு இல்லாத நிலைமையில வங்கதேச ராணுவமும் வந்து ஒரு பலவீனமான நிலைமையில இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரியான ஒரு காரணத்தினால தான் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அரகன் கிளர்ச்சி படை வந்து வங்கதேசத்துடைய செயின்ட் மார்டின் தீவையும் கூட வந்து டாக்காவை கைப்பற்றினாலும் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ட்டு எக்ஸ்பர்ட்டுங்க சொல்லக்கூடிய காரணத்தினால தான் வங்கதேசம் திடீர்னு வந்து அவங்களுடைய பலத்தை காட்டுறான் அப்படின்ட்டு போர் பயிற்சிங்க மாதிரியான விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அரகன் கிளர்ச்சி படையை பார்த்து மியான்மர் அரசாங்கத்தை விட வங்கதேச அரசாங்கம் பெரிய அளவில் பதட்டத்தில் இருக்கிறதாவும், மேலும் வந்து இந்த பிரச்சனை எப்படி சரி பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு வரக்கூடிய அவங்க பாகிஸ்தானை வந்து உதவிக்கு கூட்டுட்டு இருக்கிறதா வந்து தகவல் வந்திருக்குதுங்க. பாகிஸ்தான் ராணுவமே ஒரு பக்கம் வந்து ஆப்கானிஸ்தானுடைய தாலிபான் அரசாங்கத்துக்கிட்ட அடி வாங்கிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில அவங்க என்ன உதவி பண்ணுவாங்கன்றது தெரியல. ஏன்னா வங்கதேசம் வந்து இப்போ வந்து பாகிஸ்தான் கிட்ட இருந்து பெரிய அளவில் ஆயுதங்களை வாங்கி, மேலும் சீனா கிட்ட இருந்தெல்லாம் ஆயுதங்களை வாங்கி அவங்களுடைய துணையோட வந்து அரகன் கிளர்ச்சி படையோட வந்து போர் நடத்த இருக்கிறதா வந்து தகவல் சொல்லப்பட்டுட்டு வருதுங்க. ஒருவேளை அரகன் கிளர்ச்சி படையோட வந்து வங்கதேச ராணுவம் நேரடியாக போரில் ஈடுபடுற பட்சத்தில் அதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு வங்கதேசத்துடைய செயின்ட் மார்டின் தீவை வந்து முழுசா தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வரதுக்கு வந்து சைனா முயற்சி பண்றதாகவும் சில தகவல் சொல்லப்படுதுங்க.
சைனா வந்து எப்படியாவது வங்கதேசத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பே ஆஃப் பெங்கால் பகுதியில் பெரிய அளவில் தன்னுடைய நேவல் பேஸை கட்டமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் பே ஆஃப் பெங்கால் பகுதியில் பங்களாதேஷில் ஒரு நேவல் பேஸையும், இன்னொரு பக்கம் அரேபியன் சீல அமைஞ்சிருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய குவாடர் போர்ட்டில் ஒரு நேவல் பேஸை உருவாக்குறது மூலமாக எதிர்காலத்தில் இந்தியாவோடு எதனா போர் ஏற்பட்டுச்சுன்னா இந்தியாவுக்கு எதிராக நேரடியான பெரிய தாக்குதலை நம்மளால் பண்ண முடியும் அப்படின்ட்டு வந்து சீனா நினைக்கிறாங்க. அதனால தான் இந்த மாதிரியான திட்டங்களை தீட்டிட்டு வரதா வந்து எக்ஸ்பர்ட்டுங்க சொல்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய யூனிஸ் அரசாங்கம் வந்து பாகிஸ்தான் சீனாவுடைய பேச்செல்லாம் கேட்டு வங்கதேச நாட்டை வந்து தெருவுக்கு கொண்டு வராமல் விடமாட்டாங்க போல அப்படின்ற மாதிரி தாங்க தெரியுது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து வங்கதேசத்தில் நடக்காம இந்தியா ஃபர்ஸ்ட் அப்படின்ற பாலிசி கடைபிடிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் வந்து அங்கே அமையிற பட்சத்தில் தான் வங்கதேசத்தில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த நாடு வளர்ச்சி பாதையை நோக்கி போவோம் அப்படின்ட்டு ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்கிறாங்க. மாலத்தீவு நாடு எப்படி ஆடாத ஆட்டெல்லாம் ஆடிட்டு கடைசியாக இந்தியா கிட்ட பணிஞ்சு வந்தாங்களோ அந்த மாதிரி சீக்கிரமாகவே வங்கதேசமும் வருவாங்க அப்படின்றதாங்க யதார்த்தமான உண்மையாக இருக்குது. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களை சீக்கிரமாக வந்து ரீச் பண்ணும். இதோட சேர்த்து நாங்கள் கொடுக்கக்கூடிய இன்ஃபோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இதெல்லாத்தையும் தாண்டி பர்சனலாக எங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ண நினைச்சிங்கன்னா சூப்பர் thanks மூலமாகவோ QR code மூலமாகவோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.